அடிச்சு வருது.
அரசாங்கம் தானே தானே செய்திருக்கேன்.
ஓ அரசாங்கமானா இது சர்வோதயத்தில்.
ஆ ஆ சமுத்திரம் அதானே.
சர்வ சர்வோதயம். ஓ.
எந்த ஃபீல்டு ரெண்டு கையில இருந்தா இதை யுத்தத்தால் என்ன? சரி சரி.
அதில் போய்
ம் இந்த ஐயாக்கும் கை இல்லை. இந்த இடத்துல கொடுக்கலாம் போல. விழாக்கறி நீட்டாச்சு.
காத்துக்கோ.
சரி.
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வானது பிரான்ஸ் நாட்டு VALLALAR ARUDJOTHI MANI MANRAM அவர்கள் அந்த அமைப்பால் அவையின் நிதியுதவியோட ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கஷ்டப்பட்ட கிராமத்துக்கு சென்று வள்ளலாரின் ஞாபகார்த்தமாக கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிறது தான், உலருணவுப் பொருட்கள் கொடுக்குறது தான் இந்த வே கொள்கை. வள்ளலாரை பற்றி நான் சுருக்கமாக சொல்கிறேன். இவர் இன மத சாதி சமய வேறுபாடு இல்லை எல்லாரும் கடந்த ஒரு அறிஞர், தமிழறிஞர், பெரிய தமிழறிஞர். ஆறாயிரம் பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கிறார். இளம் வயதிலேயே சரியான கெட்டிக்காரனாக இருந்திருக்கிறார். ஒன்பது வயதில் ஒரு ஆசிரியர்கிட்ட படி படிக்க தமையனார் கூட்டிக் கொண்டே விட்ட இடத்துல அவர் ஊதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்றது, ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று படிப்பிச்சிருக்கிறார். எல்லா பிள்ளைகளும் அதை சொல்லிக்கொண்டு திருப்பி சொல்லி கொண்டு இருந்திருக்கிறார். இவர் மட்டும் பேசாமல் இருந்திருக்கிறார். இவருக்கு இயற்பெயர் ராமலிங்கம். பேசாமல் இருந்தால் அந்த ஆசிரியருக்கு கோபம் வந்துட்டுது. ஏன் நீ மட்டும் சொல்லாமல் இருக்கிறேன்டா, நீங்கள் என்ன வேண்டாம் வேண்டாம் என்று இந்த எதிர்மறையான கருத்தை சொல்கிறீர்கள், ஏன் வேண்டும் வேணும் என்று சொல்லலாம் தானே என்று சொல்ல ஆசிரியருக்கு சொன்னார். அப்போ நீர் பெரிய பண்டிதரோ, நீர் சொல்லும் பாப்போம்ண்டா. உடனே அவர் ஒன்பது வயதில் உடனே பாடினார். ஒருமையுடன் நினது திருவடி மலரடி நினைக்கின்ற உத்தமரம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உனை மறவா இருக்க வேண்டும், மதி வேண்டும், அப்படி வேண்டும் வேண்டும் என்று அந்த ஒன்பது வயதில் படிச்சிருக்கார். ஆசிரியர் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னதை மாற்றி படிச்சிருக்கார். அவ்வளோ ஒரு சின்னல்லையே கட்டிக்கார பிள்ளையாக வளர்ந்து பிறகு பாடல்கள் ஏற்றி ஆரம்பத்திலே சைவத்தமிழரானவர். பிறப்பிலே தமிழ்நாட்டிலே வடலூரில் பிறந்தவர். பிறகு அவர் முப்பது வயதுக்கு பிறகு அவற்றை கொள்கைகள் மாற்றம் கண்டது. கடவுளுக்கு உருவம் இல்லை, ஜோ ஜோதி ஒளி ஒளி வடிவானவர் தான் கடவுள், கடவுள் எல்லாருக்கும் ஒரே கடவுள் தான். அண்டு அவருடைய பிரதான கொள்கைகள் வந்து இந்த பஞ்சமாபாதகங்கள் என்று சொல்லுவோம் தானே, பொய் பேச, புலாலுண்ணல், கொலை செய்த அதுகளில் அதுகளில் ரெண்டை மட்டும் செய்ய வேண்டாம் என்று சொல்கிறார் குறிப்பிட்டா. அவற்றை இது என்னெண்டா உயிர்களை எல்லாம் ஆண்டவன் தான் படைத்தவர் என்றும் அந்த உயிர்களிலே அவர் இருக்கிறார் என்றும், ஆகவே அவர் அவர்களை கொலை செய்யக்கூடாது, ஆக்களை என்றில்ல எந்த மிருகமோ உயிரினத்தையும் கொல்லக்கூடாது என்றும், அவற்றின் மாமிசத்தை புசிக்கக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது என்றும் ரெண்டும் பிரதான கொள்கைகள். அடுத்தது அவர் வாடிய பயிரை கண்டதெல்லாம் கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறுவார். அப்போ பயிர் வாடினதுக்கே கவலைப்படுற மனுஷன். அப்போ ஆக்கள் மட்டுமில்லை, எந்த ஜீவராசியும் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு அவற்றை கொள்கை. அப்போ இந்த திட்டத்துக்கு பேர் பசித்தோருக்கு உணவளிப்போம் திட்டம் தான். வள்ளலாற்ற ஞாபகமாக இந்த பிரான்ஸ் கிளையால் காசு அனுப்பப்பட்டு நான் இணைப்பாளர் மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு மாதம் வந்து இதில் கொடுக்குறது. வள்ளலார்ட்ட வரலாறு சொல்கிறோண்டா எனக்கு கணக்கு நீண்ட வரலாறு. நீங்கள் விரும்பினாக்கள் இந்த புத்தகத்தை கொண்டு போய் படிக்கலாம் வள்ளலாரை பற்றி. இனி நான் யார் நீங்கள் வந்து யார்கிட்ட
எல்லோருக்கும் இந்நேர வணக்கம். பிரான்ஸ் நாட்டிலிருந்து நிதியுதவியை செய்த செய்த வள்ளலார் வள்ளலாற்ற நினைவாக செய்து வராக்களுக்கும் இந்த கிராமம் வந்து எந்த அனுபவத்தில் தெரிஞ்ச அளவு தான் நான் சொல்லலும், முதல் நடந்ததெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த கிராமம் வந்து மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவில் பாலியாறு கிராம அலுவலர் பிரிவில் தேத்தாவாடி என்றது தான் இந்த கிராமம். இந்த கிராமத்தில் பிரதான வருமானம் வந்து தோட்டமும் விவசாயமும். அது குளத்தில் தண்ணி இருக்கிற நேரம் விவசாயம் தோட்டம் செய்வாங்க, ஆற்றுல தண்ணி வர்ற நேரம் விவசாயம் செய்வாங்க. அதுதான் இது இந்த பிரதான இவங்களோட பிரதான தொழில். விவசாயம் தான் இவங்களோட பிரதான தொழில். இங்கே வந்து ஏறத்தாழ முப்பது முப்பத்தி நாலு குடும்பம் இருக்குது. அவங்க அவ்வளோ பேருமே ஒரு தொழிலையே தான் பிரதான தொழிலாக கொண்டிருக்காங்க. இங்கே பாலியாறு நீர் பெ ஆறு பெருக்கெடுத்து ஓடுற நேரம் வந்து இங்கே இருக்கிறார்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து இலுப்பக்கடவை பள்ளிக்கூடத்துலேயும் வேறு கொஞ்சம் உயரமான இடங்களில் போயிருப்பாங்க. அப்போ நிறைய நிறுவனங்கள் வந்து பார்த்து போய் ஒன்று செய்யும் ஒன்று செய்யாது. அப்படியெல்லாம் இந்த கிராமத்துலேருந்து அந்த வெள்ள அனர்த்த நேரம் கூடி சாப்பிடாம எல்லாம் ஆட்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க. அதோட இன்னொன்று என்னென்னு சொன்னால் இங்கே ஒற்றுமை தான் கூட. நாம் வந்த அளவில் ஒற்றுமையான ஆட்கள் தான் இங்கே கூட. ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு கொடுக்காத ஆட்களும் ஒரு ஆள் ஒரு ஆள் புரிஞ்சு கொள்கிற ஆட்களும் தான் இங்கே நிறைய இருக்காங்க. நாங்கள் என்ன செய்ய போனாலும் பிரச்சனை வாரையில் இந்த கிராமத்தில். அப்படி எல்லா இதோடையும் சேர்ந்து குடி ரெண்டு பக்கமும் பாலம் இருக்கிறபடியால் இவங்களுக்கு பைப் லைன் இல்லை. ஒரே ஒரு கிணறை மட்டும்தான் அவங்க குடி தண்ணிக்காண்டு பயன்படுத்துகிறாங்க. அது இதுலேருந்து ஒரு சொட்டு தூரம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கிணறு இப்போ தான் பு இது புதுசாக உள்ள குப்பை கஞ்சல் இதெல்லாம் எடுத்து துப்புரவாக்கி அதிலேருந்து சர்வோதய நிறுவனம் அந்த கிணத்து தண்ணியை ஃபில்டர் தண்ணியாக மாற்றி தான் இவங்க அதை எடுத்து குடிக்கிறாங்க. மற்றது தண்ணி இல்லாமல் போனால் ஒவ்வொரு வீடு வீடாக போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பச்சை பூ கண்டென்ன, பச்சை மரக்கறி கண்டென்ன, எல்லாமே காஞ்சி போய் கிடக்கு. மழை நேரம் தண்ணி உள்ள நேரம் வந்து பார்த்தா இப்படி ஒரு கிராமமாண்டு தோணும். பட்டு போனதெல்லாம் துளிர் விட்டு வடிவாக இருக்கும். அப்போ இவங்க இப்போ இப்போ போக்குவரத்து இவங்களுக்கு போக்குவரத்து முதல் பிரச்சனை. இங்கேருந்து சந்தைக்கு நடந்து போய் தான் அங்கால பஸ்லேயோ என்னத்துலேயோ ஏறி தங்களை அவசரம்னா நடந்து தான் போகணும். அப்படி தான் இவங்களோட வாழ்க்கை வாழ்க்கை இது போகுது. வாழ் அன்றாட வாழ்க்கை போகுது. ஒரு சாமான் வாங்கண்டாலும் இலுப்பக்கடை போகணும், அல்லது வெள்ளாங்குளம் மூண்டாம்பட்டி அந்த பக்கம் போகணும். இப்போ தூள் இல்லைண்டா கூட இப்படி தான் அவங்க போய் வாங்கிட்டு வருவாங்கன்ட்டு எனக்கு தெரியும். அப்படி கஷ்டப்பட்ட கிராமம் தான் இந்த கிராமம். இந்த கிராமத்தில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்படுறது ஒவ்வொரு வருஷமும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்படுவாங்க இங்கே இருக்கிறார்கள். திருப்பி தங்களோட சூழ் அந்த இதுக்கு திருப்பி வந்துடுவாங்க. தங்களோட இதை திருப்பி தாங்களே மாற்றி கொண்டு வந்து இப்படி இப்படி சின்ன சின்ன உதவி இவங்களுக்கு செய்கிறதால இவங்களுக்கும் அது பிரியோசனமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வேறு சொல்கிறது இந்த கிராமத்தில் முப்பத்தி நாலு குடும்பம் தான் மொத்தமாகவே இருக்கிறாங்க. அவங்க வேறு ஒரு இதுக்கும் இல்லாமல் தாங்க தாங்களே உழைச்சி தாங்களே சாப்பிட்றாங்க. வேறு ஆட்கள் வந்து அது செய்யணும் இது செய்யணும் அப்படியெல்லாம் செய்கிற இல்லை. இங்கே ஒன்று ரெண்டு அரசாங்கத்தால் வர சாமான்கள் ஒன்று ரெண்டு கொடுப்பாங்க. சில ஒன்று ரெண்டு நிறுவனங்கள் வந்து இங்கே உதவி செய்துட்டு போகும். பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கோ நேசரி படிக்கிற பிள்ளைகளுக்கோ ஒரு ஒரு சேஜால் ஒரு மூன்று பேரோ நாலு பேருக்கோ ஒரு உதவி திட்டம் பண்ணி போய்க்கொண்டு இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். நன்றி.
தங்கச்சி இல்லை தங்கச்சி
சரி, அம்மாவுக்கு கையில் இப்போ.
வந்து வாங்க, வந்து சொந்தப்படுறது. சரி,
சரி,
இதை எடுத்துக்கொண்டு போங்க நீங்கள். போயில்லை போயில்லை, அங்கே ஜாமான் கொடுக்குறோம்.
இங்கே பழமும் சோடாவும் கொடுக்க போயிடும். இது நீங்கள் கொடுக்குறீங்களோ? சரியா, இங்கே வந்து கொடுக்க வலிக்கிட்டோம். நம்ம எடுத்துக்கொண்டு போயினோம்.
இல்ல இல்ல இல்ல, அவன் சின்ன ஆள் தானே, அவனுக்கு
பிடிச்சிங்கன்னா மாறுபட்டு போயிடும்.
அகிலாண்டேஸ்வரி, சிவானந்தன், திலீபன், காளிதாஸ், காளியம்மா, சிலம்பரசி.
பேர் இல்லையா இதுல?
இப்போ கொடுத்தது கடைசி
கோணேஸ்வரன்.
ஒரு பார்சல் போயிட்டு இதில். இது பாலியாறு ஜிஎஸ் டிவிஷன். பாருங்க இடத்தை, இடங்களை பாருங்க. ஆறுன்ற அங்காளி பக்கம் காடு மாதிரி தான். அந்த பாலம் தெரியுது, அதுக்குள்ளாலேயும் ஆறு போகுது. இங்கே அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்மள.
ஓ இப்போ நிப்பாட்டுங்க, இது கொளுத்து மாட்டேன், இதை கொளுத்தி விடுங்க ஒரு விளக்கு. அது புளிய இருங்க, நீங்கள் எல்லாருமே இருங்க, அதை பிரச்சனை இல்லை. அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வானது அருட்பெருஞ்சோதி வள்ளலார் மணிமன்றத்தின் பிரான்ஸ் கிளையினரால் அவர்களின் நிதியுதவியுடன் மாதாந்தம் ஒவ்வொரு கிராமத்துக்கு கஷ்டப்பட்ட கிராமங்களுக்கு சென்று இந்த உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்படும். இது முப்பத்தேழாவது நிகழ்வு அவர்கள் மன்னார் மாவட்டத்தில் மூன்றாவது. இதுதான் அரு அருட்பெருஞ்சோதி வள்ளலார் என்று ராமலிங்கம் என்ற பெயர். ராமலிங்கம் இளம் வயதிலேயே நல்ல கெட்டிக்காரனாக வாழ்ந்தவர். பின்னர் கன ஆறாயிரம் பாடல்கள்கிட்ட பாடியவர். ஆரம்பத்திலே சைவத்தமிழனாக பிறந்தாலும் பிறகு அவர் எல்லா கடவுளும் ஒரு ஒரே ஒரு கடவுள் தான். அது கடவுளுக்கு உருவ உருவங்கள் இல்லை, ஜோதி வடிவானவர். அதான் அவற்றை கொள்கை. மற்றது உயிர்களை கொல்லக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது என்பது பிரதான கொள்கை அவற்றை. அடுத்தது பசித்தோர் உணவளிப்போம் என்று பசியோடு ஒருத்தரும் இருக்கக்கூடாது. அவர் வாடின பயிரை கண்டதெல்லாம் கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று அவர் ஆக்கள்லாம் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு இல்லை, எல்லா ஜீவராசிகளும் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வடலூரில் ஒரு தமிழ்நாட்டில், இந்தியாவில் தமிழ்நாட்டில் வடலூரில் ஒரு யாகசாலை ஒன்று அமைச்சவர். அங்கே அவர் மூட்டின நெருப்பு நூற்றி ஐம்பத்தேழு வருடங்களாக நூறாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. என்னத்துக்குண்டா அடுப்புத்தான் மூட்டினவர் ஏழைகளுக்கு பசியோடு இருக்கக்கூடாதுன்றதுக்காக உணவளிக்க வேண்டும் என்று சொல்லி யார் எந்த நேரம் போனாலும் அங்கே சாப்பிடலாம், அப்படியான கொள்கை கொண்டவர். அவரை பற்றி நிறைய கதைக்கலாம். இந்த புத்தகத்தில் அவற்றை வரலாறு சுருக்கமாக இருக்குது. நீங்கள் விரும்பினாக்கள் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போய் வாசிக்கலாம். ஓகே,
வாசிச்சாங்கன்னா கொண்டு போங்க, இல்லாட்டி ஏசுவாங்க.
எத்தனை பேர்?
இதுலேயே ஒரு ஆள் இந்த சாமான் எடுத்துட்டு புது மணிக்கு எடுத்துட்டு போகிறான்.
பிராமன் தானே?
ஆ தெரியும்.
இப்போ அங்கே போட்டு தான் போக போகிறோம்.
சின்னையா இந்த வர கல்யாண் கோபால் சுப்பிரமணியம்.
சரி, முடிந்தது. எல்லாம் படிக்கிற பையனும்.